Vazhai ilai kuzhambu அமோகமான ருசி, சூப்பர்.
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன செய்ய போகிறோம்னா ரொம்ப ஸ்பெஷலான ஐட்டம் தான் இதை சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் வாழை இலையில் சூடாக சாதத்தை போட்டு சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சூடுபட்டு அந்த இலையில அந்த சாதம் ரொம்ப மணமாக இருக்கும், ரொம்பவும் நல்லது உடம்புக்கு அப்படின்னு சொல்லி சூடாக சாதத்தை இலையில வச்சு சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம அதே மெத்தேடில் இன்றைக்கி வந்து வாழை இலை கொழுந்தை வச்சு நம்ம வந்து இன்றைக்கி வந்து குழம்பு செய்ய போகிறோம். அவ்வளோ அருமையாக இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாங்க இப்போ வாழை இலை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல்லையும் கூடவே அமுத்தி வச்சுருங்க. வாங்க இப்போ வாழை இலையில குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, நம்ம அதுக்கு இந்த மாதிரி வாழை இலையில கொழுந்து இலையை எடுத்துக்கணும். பாருங்க, என்ன விரிய கூட இல்லை, இப்போ தான் லைட்டாக விரிஞ்சிட்ருக்குது. இந்த மாதிரி நம்ம கொழுந்தை எடுத்தோம்னா ரொம்ப நல்லாவும் இருக்கும், நல்லது உடம்புக்கு கூட. பாருங்க, இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம கொழுந்து இலையை கட் பண்ணிக்கலாம். இந்த அடியில் தான் நல்லா கொழுந்தாக இருக்கும். பாருங்க, நல்லா இந்த அடி பக்கம் வெட்டிக்கலாம். என்ன பார்த்தீங்களா கொழுந்தாக இருக்குது. இதை நல்லா கழுவிடுங்க. இந்த நார் வராமல் இப்படி கட் பண்ணிக்க, இப்படி கொஞ்சம் விட்டுட்டே கட் பண்ணுங்க, நார் வராமல். அதே மாதிரி பாருங்க, இந்த கொழுந்தையும் பாருங்க, ரொம்ப கொழுந்தாக நான் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சிட்றேன். இது இப்போ இது கொஞ்சம் அப்படியே இருக்கட்டும், நான் எதுக்குன்னு அப்புறம் சொல்கிறேன். இது இப்போ நம்ம வந்து சுற்றிக்கோங்க, நல்லா இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு வெட்டுங்க.
பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே இப்போ இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிட்டோம். பாருங்க, நல்லாவே இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு கழுவு கழுவி எடுத்துக்கணும். இப்போ கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ அடுப்பை வச்சுட்டு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் இன்றைக்கி நான் வந்து கடலெண்ணெய் தான் விட்டு தாளிக்க போகிறேன். கடலெண்ணெயும் நல்லா டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூனு சோம்பு, அரை ஸ்பூனு சீரகம், ஒரு கால் ஸ்பூனு குருமிளகு. இது பொரிஞ்சதும் பூண்டு, சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் பூண்டு எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லது. கொஞ்சம் ஓரளவு செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இது வந்து ஓரளவுக்கு செவந்துருச்சு. கொஞ்சமாக கருகப்புள்ள, முந்திரி குருணை, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழம்பு வந்து நல்லா கெட்டியாகவும் இருக்கும். இன்னும் வந்து ரொம்பவும் நல்லது இந்த வாழை இலை குழம்புக்கு. லைட்டாக எல்லாமே செவந்துருச்சு. நம்ம நறுக்கி கழுவி வச்சுருக்கிற இந்த வாழை இலை கொழுந்து இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் நல்லா அப்படியே சுருண்ட கிண்டணும். நல்லா சட சடன்னு தெரித்து சுருண்டு வருது பாருங்க. பாருங்க, ஓரளவுக்கு நல்லா சுருண்டுருச்சா? இந்த அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா சுருளணும். சுருண்டுருச்சு. இப்போ ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி தக்காளி எல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க, போதும். இப்போ நல்லா ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சு நம்ம அரைக்க போகிறோம். இது வந்து ஆற வச்சு அரைச்சிக்கிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். அது ஆறட்டும். அதுக்குள்ளார இங்கே பாருங்க, நான் இந்த அளவு பாருங்க, இந்த அளவு எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். இப்போ அதை கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஓரளவு, அதாவது அந்த முந்திரி குருணையெல்லாம் நல்லா அரை விடுற அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ அடுப்பை வச்சுட்டு வடச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக கடலெண்ணெய், எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் போல் சோம்பு, சும்மா ரெண்டு மூணு கடுகு போட்டுக்கோங்க. அதே மாதிரி வெந்தயம் கொஞ்சமாக. அந்த கடுகு, சோம்பு, வெந்தயம் எல்லாம் பொரிஞ்சு வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. கருவேப்பிலை, பூண்டு, நம்ம கொஞ்சமாக வாழை இலை எடுத்து வச்சால பொடியாக பாருங்க, அது இது எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன்னா இந்த வாழை இலை தண்டு எண்ணெயில் அந்த தண்டு வதங்கணும். நல்லா அந்த எண்ணெய் வாசமும் அந்த வாழை இலையும் செம்மையாக இருக்கும். கடைசியாக இந்த மாதிரி நம்ம அரைக்கையில் கொஞ்சம் போட்டுக்கணும், தாளிக்கையில் கொஞ்சம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். இந்த அளவு நல்லா செவந்துருக்கும். பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டு கலந்து வெட்டி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி பொன்னரம் வரணும், அப்போ தான் இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூனு மஞ்சத்தூள், ஒன்றே கால் ஸ்பூனு மல்லித்தூள், முக்கால் ஸ்பூனு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு இந்த எண்ணெய்க்குள்ளே ஒரு பெரட்டு பெரட்டிடுங்க. இப்படி அப்படி பெரட்டின உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை அதில் சேர்த்துருங்க.
நல்லா ஒரு சேர மிக்ஸ் பண்ணிடுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டி வேணுமோ அந்த அளவுக்கு குழம்பு வச்சுக்கோங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த புளி அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இப்போ தான் உப்பு சேர்க்குறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு கலக்கலக்கி விட்டு நல்லா ஒரு ரெண்டு கொதி வரட்டும். பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா ஒரு ரெண்டு கொதி வரட்டும். பார்த்திங்கன்னா நல்லா மள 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 மளன்னு கொதிக்குது பாருங்கள். பாருங்கள், அடுப்பை குறைச்சி வச்சு நல்லா கொதித்து வற்றி வந்துருச்சு. இப்போ உங்கள்கிட்ட கொத்தமல்லி தழை ஏதாவது இருந்தால் தூவிக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை தான் நான் தூவி இறக்குறேன். நல்லா வாடையாக இருக்கும். அதாவது Vazhai ilai Kuzhambu ரெடி. பாருங்கள், சத்துக்கள் நிறைந்த Vazhai ilai Kuzhambu, Vazhai ilai Kuzhambu எப்படி இருக்கு பாருங்கள். செம்மையாக இருக்கும். அவ்வளோதான், நல்லா கெட்டியாக இருக்குது. முட்டைக்கோஸ் பொரியல். இதுக்கு வந்து அதாவது இயற்கையாக எங்கள் வீட்டுக்காருக்கு சாப்பிடணும், தேங்காய் பூ எதுவுமே சேர்த்தக்கூடாது. அதனால் வெறும் கோஸ் மட்டும் பொரியல். பாவக்காய் வறுவல். இது ஊறுகாய் நம்ம வீட்டிலே ரெடி பண்ண மாங்காய் ஊறுகாய். வாழை இலை போட்டு சாப்பாடு வச்சாச்சு. Vazhai ilai Kuzhambu ஊற்ற போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்களேன், செம்மையாக இருக்குது.
வாழை இலையெல்லாம் கரைஞ்சிருமோ?
பாருங்கள் எப்படி இருக்குது.
கொழுந்து வாழை இலை குழம்பா?
ஆமாம், எப்படி இருக்குது வாழை இலை குழம்பு? எப்போதுமே வாழை இலையில தான் நம்ம சாப்பிடுவோம். அதையே குழம்பா செஞ்சு சாப்பிட்டா என்ன அப்படின்னு இன்றைக்கி வந்து அதையே அரைச்சி குழம்பா வச்சுருக்கிறேன். நல்லா இருக்கா? ஒன்றுமே சொல்லலை.
கொழுந்து வாழை இலை குழம்பு. ஏப்பா, ஆனால் நீ எப்படி வச்சியா?
ம் ம் கசப்பெல்லாம் இருக்கா?
ஆனால் நல்ல டேஸ்டியா நெசமாவே.
கசப்பு இருக்கா?
அதெல்லாம் எதுவுமே இல்லை.
ஆ
கொழுந்து வாழை இலை குழம்பு வேறு, தளவாழை இலையில சாப்பிட்றோம்.
ஆ ஆ ஆ ம்
ஆனால் தளவாழை இலையோ இலையில சாப்பிட்றப்ப அந்த காலத்துல இருந்து பாயாசமெல்லாம் ஊற்றுனா அந்த இலையோடு வலிச்சு நக்குவாங்க.
ம் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
சூட்டோட இலையை போட்டு அந்த இலை வாடையோடு சாப்பிட்றது நல்லதுன்னு சொல்கிறாங்க.
ம்
ஆனால் இந்த வாழை இலை குழம்பு ரொம்பவும் நல்லதுதான், டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. இந்த கொழுந்து வாழை இலை குழம்பு தளவாழை இலை போட்டு சோறு சாப்பிட்றது அது ஒரு தனி ருசிதான். சூப்பராக இருக்குது. ராஜாமணி சமையலை பார்த்து செய்யுங்க. வாழை இலை குழம்பு அமோகமான ருசி, சூப்பர், ரொம்ப நல்லா இருக்குதுப்பா.
இது
சாப்பாடு இந்த மாதிரி சும்மா அள்ளி நிற்கிது சோறு.
அள்ளிக்கிட்டு அள்ளிக்கிட்டு நிற்கிது.
ம்,
இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ரொம்ப சூப்பராக இருக்குது.
நன்றி, வாழ்க வளமுடன்.